வணக்கம் மக்களே, welcome to U N Techworld channel. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய ரொம்பவும் முக்கியமான இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெஞ்சல் புயல் காரணமாக பாதிக்கப்பட்ட மாவட்டத்தைச் சேர்ந்தவர்களுக்கு இழப்பீடு வழங்குவது குறித்து மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஒரு அறிவிப்பை நேற்று வெளியிட்டிருக்கிறாங்க. அதாவது தமிழகத்தில் நவம்பர் முப்பதாம் தேதி வீசத் தொடங்கிய பெஞ்சல் புயலின் காரணமாக பரவலான மற்றும் கடுமையான மழைப்பொழிவு தமிழ்நாட்டின் வட மாவட்டங்களில் பெறப்பட்டது. குறிப்பாக விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர் ஆகிய மாவட்டங்களின் தாக்கம் மிக அதிகமாக இருந்தது. திருவண்ணாமலை, தருமபுரி, கிருஷ்ணகிரி ஆகிய மாவட்டங்களில் மழையின் அளவு வழக்கத்தை விடவும் மிக அதிகமாக இருந்தது. ஸோ இதனால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இழப்பீடு வழங்குவது குறித்து, நிவாரண உதவிகள் வழங்குவது குறித்து தமிழக முதலமைச்சர் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. அது என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. இதுவரை இல்லாத அளவுக்கு பெரும் மழைப்பொழிவு ஏற்பட்டு பொதுமக்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளதோடு தமிழ்நாட்டின் வட மாவட்டங்களில் பெரும் பகுதி விளைநிலங்களில் வெள்ளத்தில் மூழ்கடித்துள்ளது. மாவட்டங்களின் பெரும்பாலான பகுதிகளில் சாலைகள், பாலங்கள், மின் கம்பம், மின் மாற்றிகள், பொது கட்டடங்கள் போன்றவை உள்ளிட்ட கட்டமைப்பு வசதிகளும் பொதுமக்களின் வாழ்வாதாரமும் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் மீட்பு மற்றும் சீரமைப்பு பணிகள் துரிதப்படுத்தப்பட்டு வருகிறது. பெஞ்சல் புயலின் தாக்கத்தையும் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் மேற்கொள்ளப்பட்டு வரும் மீட்பு மற்றும் நிவாரண நடவடிக்கைகளை நேரில் ஆய்வு செய்திட நேற்றைய தினம் மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் செங்கல்பட்டு மற்றும் விழுப்புரம் மாவட்டங்களில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டார். அந்த ஆய்வின் போது பொதுமக்கள் மற்றும் அலுவலர்களிடம் பாதிப்பு விவரங்களை மேற்கொள்ளப்பட்டு நடவடிக்கை குறித்தும் கேட்டறிந்து தேவையான அறிவுரைகளை வழங்கினார். அதன் பின்னர் பெஞ்சல் புயல் மற்றும் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரண உதவிகள் வழங்குவது குறித்து தொடர்பான ஆலோசனை கூட்டத்தை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தலைமையில் மூணு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நடைபெற்றது. இக்கூட்டத்தில் பெஞ்சால் புயலால் பாதிக்கப்பட்ட விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, கடலூர், தருமபுரி மற்றும் கிருஷ்ணகிரி மாவட்டங்களில் பின்வரும் நிவாரண உதவிகள் வழங்குவது குறித்து முடிவு செய்யப்பட்டுள்ளதாக அறிவித்தார். புயல் வெள்ளத்தால் உயிரிழந்தவர்களின் குடும்பத்துக்கு இழப்பீடு தொகையாக ஐந்து லட்சம் ரூபாய் வழங்கிடவும், சேதமடைந்த குடிசைகளுக்கு இழப்பீட்டுத் தொகையாக ரூபாய் பத்தாயிரம் வழங்கிடவும், முழுமையாக சேதமடைந்த கலைஞர் கனவு இல்ல திட்டத்தில் வீடு கட்டுவதற்கு முன்னுரிமை அளித்திடவும், மழையினால் பாதிக்கப்பட்ட முப்பத்தி மூணு பர்சன்ட் மற்றும் அதற்கு மேலாக நெற்பயிர் உள்ளிட்டவை இறவை பாசன பயிர்களுக்கு ஹெக்டேர் ஒன்றுக்கு ரூபாய் பதினேழாயிரம் வழங்கிடவும், பல்லாண்டு பயிர்கள் மற்றும் மரங்கள் அதாவது பெரனியல் கிராப்ஸ் அண்ட் ட்ரீஸ் சேதமுற்ற பின் முப்பத்தி மூணு விழுக்காடு மற்றும் அதற்கு மேலாக இழப்பீடாக ஒரு ஹெக்டேர் ஒன்றுக்கு ரூபாய் இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு வழங்கிடவும், மழையினால் பாதிக்கப்பட்ட முப்பத்தி மூணு விழுக்காடு மற்றும் அதற்கு மேலாக பாதிக்கப்பட்ட மானாவாரி பயிர்களுக்கு ஹெக்டேர் ஒன்றுக்கு எட்டாயிரத்தி ஐநூறு வழங்கிடவும், பசுமாடுகள், எருது உள்ளிட்ட கால்நடைகளின் உயிரிழப்பு நிவாரணமாக முப்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறு வழங்கிடவும், வெள்ளாடு, செம்மறியாடு உயிரிழப்பு நிவாரணமாக நாலாயிரம் வழங்கிடவும், கோழி உயிரிழப்பு நிவாரணமாக ரூபாய் நூறு வழங்கிடவும், அதிக கனமழையின் காரணமாக கடுமையான மழைப்பொழிவினை சந்தித்துள்ள விழுப்புரம், கடலூர் மற்றும் கள்ளக்குறிச்சி ஆகிய மாவட்டங்களில் இரண்டு நாட்களுக்கு மேல் மழை வெள்ளம் சூழ்ந்து வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு குடும்ப அட்டையின் அடிப்படையில் நிவாரணமாக ரூபாய் இரண்டாயிரம் வழங்கிடவும், வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் சான்றிதழ், வாக்காளர் அடையாள அட்டை, ஆதார் அட்டை, குடும்ப அட்டைகளை இழந்தவர்களுக்கு சிறப்பு முகாம்கள் நடத்தி புதிய சான்றிதழ் வழங்கிடவும், மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் பாதிப்புக்குள்ளான குடும்பங்களைச் சேர்ந்த மாணவ மாணவியர்களுக்கு புதிய பாட புத்தகங்கள் மற்றும் நோட்டு புத்தகங்கள் வழங்கிடவும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் உத்தரவிட்டுள்ளார். நிவாரணம் வழங்குவது தொடர்பாக கிருஷ்ணகிரி, தருமபுரி மற்றும் திருவண்ணாமலை ஆகிய மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் தங்கள் மாவட்டங்களில் கடுமையாக பாதிக்கப்பட்ட பகுதிகளின் விவரங்களை அரசுக்கு அனுப்பி வைத்திடவும் அதில் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. ஸோ யார் யார் இந்த மழையினால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு நிவாரண உதவி வழங்கிட முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. நீங்களும் உங்கள் ஏரியாவில் பாதிக்கப்பட்டிருப்பின், சர்டிஃபிகேட் இழந்திருப்பின் அந்த சிறப்பு முகாம்களில் கலந்து கொண்டு உங்களுக்கு தேவையான சர்டிஃபிகேட்டை இழந்திருந்தால் அந்த சர்டிஃபிகேட்டை மீண்டும் பெறுவதற்குண்டான ஒரு அரிய வாய்ப்பையும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வெளியிட்டிருக்கிறாங்க. ஏதேனும் சந்தேகம் இருப்பின் நம்ம கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்கள். சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. வீடியோவை நிறைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.